மண்ணீரல் மிளகு வறுவல் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், இஞ்சி பூண்டு இடித்து போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மணம் வரும்போது கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இடித்து போட்ட இஞ்சி பூண்டு வெங்காயம் நல்லா சேர்ந்து வதங்கி வந்த பிறகு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். மண்ணீரல் நல்லா கழுவிட்டு கட் பண்ணிட்டு அதை நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி மசாலாவோடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியுமே அதில் ஆட் பண்ணி நல்லா வேக விட போகிறோம். மசாலாவோட நல்லா சேர்ந்து வெந்து வந்த பிறகு மிளகு தூளும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். சுவையான சத்தான மண்ணீரல் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது பெண்களும் குழந்தைகளும் சாப்பிடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.